அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் உலகத் தமிழ் மாநாடுகளின் பட்டியலை படிக்க போகிறோம். அதாவது உலகத் தமிழ் மாநாடுகள் எந்த ஆண்டு, எந்த நாட்டில், எந்த நகரத்தில் நடைபெற்றது என்னும் இந்த செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அந்த மாநாட்டின் அதிகாரப்பூர்வ தலைப்பு. இந்த தலைப்பில் தான் அந்த மாநாடு நடைபெற்றது. இது நடந்த ஆண்டு, எந்த நாட்டில் நடைபெற்றது, அந்த நாட்டுடைய நகரம், எந்த நகரத்தில் நடைபெற்றது, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஒன்றாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடந்த ஆண்டு 1966ஆம் ஆண்டு மலேசியாவில் நடைபெற்றது. எந்த நகரத்தில் பார்த்திங்கன்னா கோலாலம்பூரில் நடைபெற்றது. அடுத்தது இரண்டாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடந்த ஆண்டு 1968. நாடு பார்த்திங்கன்னா இந்தியா. இந்தியாவில் எங்கே நடைபெற்றது? சென்னையில் நடைபெற்றது. அடுத்து மூன்றாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு 1970இல் பிரான்சில் பாரிஸில் நடைபெற்றது. அடுத்து நான்காவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு 1974ஆம் ஆண்டு இலங்கையில் யாழ்ப்பாண நகரத்தில் நடைபெற்றது. அடுத்து ஐந்தாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு 1981ஆம் ஆண்டு இந்தியாவில் மதுரை எனும் நகரில் நடைபெற்றது. அடுத்து ஆறாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு பார்த்திங்கன்னா 1987ஆம் ஆண்டு மலேசியா நாட்டில் கோலாலம்பூரில் நடைபெற்றது. அடுத்து ஏழாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு பார்த்திங்கன்னா 1989ஆம் ஆண்டு மொரீஷியஸ் நாட்டில் போர்ட் லூயிஸ் எனும் நகரத்தில் நடைபெற்றது. அடுத்து எட்டாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு பார்த்திங்கன்னா 1995ஆம் ஆண்டு இந்தியாவில் தஞ்சாவூரில் நடைபெற்றது. அடுத்து ஒன்பதாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு 2015ஆம் ஆண்டு மலேசியாவில் கோலாலம்பூரில் நடைபெற்றது. அடுத்து பத்தாவது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு பார்த்திங்கன்னா 2019ஆம் ஆண்டு அமெரிக்காவில் சிகாகோ எனும் நகரில் நடைபெற்றது. அடுத்து 11வது சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி மாநாடு 2023ஆம் ஆண்டு மலேசியாவில் கோலாலம்பூரில் நடைபெற்றது. இதுதான் பார்த்திங்கன்னா உலக தமிழ் மாநாடுகள் நடந்த அந்த ஆண்டு, இடம், நாடு எல்லாம், சரிங்களா? அடுத்து இதையும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் செம்மொழி மாநாடு பார்த்திங்கன்னா 2010இல் கோவையில் நடைபெற்றது. தமிழ் செம்மொழி மாநாடு எங்கே நடைபெற்றது? கோவையில் நடைபெற்றது. எந்த ஆண்டு பார்த்திங்கன்னா 2010ஆம் ஆண்டு. அடுத்து 2004ஆம் ஆண்டு ஜூலை 6ஆம் தேதி தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. நம்முடைய தமிழ்மொழி 2004ஆம் ஆண்டு ஜூலை 6ஆம் தேதி செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.